அன்புள்ள மாணவர்களே, பேராசிரியர்களே, அறிஞர் பெருமக்களே, பேச்சு போட்டியின் இறுதி முடிவு தயாராகிவிட்டது. உங்களிடம் இப்போது அறிவிக்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த போட்டியை நடத்த ஒத்துழைத்தவர்களுக்கு நன்றியை தெரிவிக்க விரும்புகிறோம். முக்கியமாக இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பல்வேறு போட்டிகளுக்கு நடுவர்களாக எங்களுக்கு உடனிருந்து பணியாற்றி ஒத்துழைத்த அருமை நண்பர்கள் பலர் இருக்கிறார்கள். முக்கியமாக பேச்சு போட்டியின் சார்பில் யாரெல்லாம் நடுவராக பங்கேற்றார்களோ அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிக்க நாங்கள் விரும்புகிறோம். அவர்களுடைய பெயர்களை அறிவிக்கும் போதும் மாணவர்கள் தங்கள் பெயரையே கேட்டது போல நினைத்து மகிழ்ந்து உற்சாகப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு எப்படி உற்சாகம் தேவைப்படுகிறதோ அதே போல நடுவர்களுக்கும் உற்சாகம் தேவைப்படுகிறது. பேச்சு போட்டியின் நடுவர்களாக காலையில் நடைபெற்ற சுற்றுகளில் ஐந்து அரங்குகளில் நடுவர்கள் பணியாற்றினார்கள். அவர்களுடைய பெயர்களை நான் அறிவிக்கிறேன். திரு ஆர் கோபாலகிருஷ்ணன் சூலூர், திருமதி பி சாந்தி சூலூர், எஸ் அம்சவேணி கோவை, திருமதி சங்கரி முத்தரசன் கோவை, திருமதி பாண்டிச்செல்வி கோவை, இரா ராமசாமி சூலூர், பூமா பெருமாள் சூலூர், பி ராமசாமி சூலூர். சூலூரிலிருந்து நிறைய பேர் நமக்கு ஒத்துழைக்க வந்தார்கள். சூலூருக்கு நாங்கள் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதே போல ஆ சுந்தரராஜன் சூலூர், சூப்பே நடராஜு சூலூர், ஆர் தேவராஜ் கோவை, சே சதீஷ் பாரதியார் பல்கலைக்கழக பிஹெச்டி ஆய்வு மாணவர், அதே போல என் ரவி, ஏ ராபர்ட், உமேஸ்வரன் இவர்களெல்லாம் ஐந்து அரங்குகளில் நடுவர்களாக பணிபுரிந்தார்கள். அந்த நடுவர்களாக பணிபுரிவதற்கு தயார் நிலையில் கடந்த ஆண்டுகளில் நடுவர்களாக பணிபுரிந்த எங்களுடைய மூத்த தோழர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களும் நான் அறிவிக்கிறேன். அவர்கள் நடுவர்களாக இருக்க தயார் நிலையில் உங்களுக்காக பணிபுரிய வந்திருக்கிறார்கள். அவர்களில் மூத்த தோழர் திரு திருநாவுக்கரசு அவர்கள், திரு எம் வி ராஜன் அவர்கள், ஏ ராஜகோபாலன் அவர்கள், தோழர் முருகானந்தம் அவர்கள், இவர்களெல்லாம் காலையில் எங்களுடன் இருந்து பல்வேறு பணிகளில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிக்க விரும்புகிறோம். மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த இறுதிச் சுற்றில் நடுவர்களாக நாங்கள் மூவர் பங்கெடுத்துக் கொண்டோம். என்னுடைய பெயர் எஸ் பாலச்சந்திரன், கோவை. சதீஷ் இரண்டாம் சுற்றிலும் நடுவராக பணிபுரிந்திருக்கிறார். அதே போல கோபாலகிருஷ்ணன், அவர் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அறிவுஜீவிகளில் ஒருவர். அவரை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாரு, அதெல்லாம் வேற விஷயம். ஆனா தமிழகத்தினுடைய மிக முக்கியமான நம்பிக்கை தரக்கூடிய இளைஞர்கள் பட்டியலில் அவருடைய பெயர் நிரந்தரமாக இடம் பெறும், இடம் பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவரும் இந்த போட்டியில் நடுவராக இருந்து பணிபுரிந்திருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த உற்சாகம் எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அடுத்து பேச்சு போட்டியில் பரிசு பெற்றவர்களுடைய விவரங்களை உங்களுக்கு தெரிவிக்க இருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் திட்டமிட்டது முதல் மூன்று பரிசுகள், முதலாம் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பரிசு. அதற்கு பிறகு சிறப்பு பரிசு அல்லது ஊக்கப்பரிசு என்பதாக இரண்டு என்று நாங்கள் திட்டமிட்டோம். காலை சுற்றில் பேசிய சில மாணவ நண்பர்கள் அந்த சுற்றுகளில் பேசியதை விடவும் சிறப்பாக இங்கே பேசினார்கள் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அந்த வகையில் மூன்று சிறப்பு பரிசுகள் கொடுப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். இரண்டுக்கு பதிலாக மூன்று. ஆக மூன்று, முதலாம், இரண்டாம், மூன்றாம் பரிசுகள் என்று மூன்று பரிசுகள், மூன்று சிறப்பு பரிசுகள் என்று மொத்தம் ஆறு பரிசுகளாக இது அதிகமாகி இருக்கிறது. இந்த முறை எங்களுக்கு அதிகமாக நீங்கள் நெருக்கடி கொடுத்தது அந்த சிறப்பு பரிசை தேர்வு செய்வதில் ஒருவரை கூடுதலாக தேர்வு கூடுதலாக தேர்வு செய்ய வேண்டும் என்பதில் தான். அடுத்த ஆண்டு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு ஆகிய அனைத்து பரிசுகளை நாங்கள் தேர்வு செய்வதிலும் நீங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை தர வேண்டும். அந்த அளவுக்கு உங்களுடைய போட்டி பலமாக இருக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய உரையை பார்க்கிற போது நீங்கள் எந்த அளவுக்கு சமகால அரசியலை, சமகால உலகத்தை தெரிந்து வைத்திருக்கிறீர்கள் என்பது உங்களுடைய உரையிலே எங்களுக்கு நன்றாக தெரிந்தது. சில பேருடைய உரைகளில் சமகால நடப்புகளை பற்றி பேசுகின்ற அதே தருணத்தில் பழம்பெரும் இலக்கியங்களிலே இருந்து சிறந்த வாசகங்களை எடுத்து மேற்கோள்களாக கொடுத்து நீங்கள் உரையாற்றி இருக்கிறீர்கள்.
நம்முடைய பண்டை தமிழை மறக்காமல் நவீன காலத்தில் வேரூன்றி நிற்க நீங்கள் முயற்சி செய்வதை நாங்கள் பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் பழந்தமிழ் இலக்கியங்களை மேற்கோள் காட்டும் போது பாடல்களை அல்லது செய்யுள்களை மிகச் சரியாக உச்சரிக்க வேண்டும். நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. நிறைய பேருடைய மேற்கோள்களில் வரக்கூடிய பாடல் வரிகள் நிச்சயமாக குறைந்தபட்சம் ஒரு தவறையாவது கொண்டவையாக இருக்கின்றன. இது எதிர்காலத்தில் நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு பிழையாக இருக்கிறது. எப்பொழுதும் நம்முடைய சொற்களை கூட கொஞ்சம் கூட்டி குறைத்து பேசிவிடலாம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் மேதைகளுடைய உரைகளை நாம் எடுத்து பேசும்போது அல்லது அவர்களுடைய பாடல் வரிகளை மேற்கோள்களாக காட்டும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரே மரியாதை அதை மிகச் சரியாக சொல்வதுதான். ஆகவே அதில் நம்முடைய மாணவர்கள் எதிர்காலத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து, தமிழ் மொழியிலே ஒரு எழுத்து என்றால், ஒரு உச்சரிப்பு என்றால் அந்த உச்சரிப்புக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய இன்னொரு உச்சரிப்பில் ஒரு எழுத்து இருக்கும். உதாரணமாக லா, ல, ழா, இந்த மூன்றும் வித்தியாசமானவை. லா, ல, ழா மூன்று வித்தியாசமானவை. மூன்றையும் மூன்று விதமாக உச்சரிக்க வேண்டும். உங்களில் சிறந்த உரைகளை நீங்கள் ஆற்றியிருக்கிறீர்கள் என்பதெல்லாம் வேறு. ஆனால் உங்களில் பலர் இந்த மூன்று லகரங்களுக்கும் இடையில் எந்த வேறுபாடும் இல்லாமல் உச்சரிக்கிறீர்கள். முக்கியமாக கல்வி குறித்த ஒரு தலைப்பு இடம்பெற்றதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அதிலே நிறைய மாணவர்கள் கல்வியை பற்றி பேசினீர்கள். ஆனால் நீங்கள் பேசுகின்ற எல்லா உரைகளிலும் ஓரிருவர் தவிர எல்லாருமே கல்வி கல்வி என்று பேசுகிறீர்கள். கல்வி அல்ல, கல்வி. லா என்பதை மிக வெளிப்படையாக நாக்கை வெளியே வைத்து உச்சரிக்க வேண்டும். லா. இடையின லாவை நாக்கை லேசாக மடித்து வைத்து உச்சரிக்க வேண்டும். லா. சிறப்பு லகரத்தை நாக்கை நன்றாக உள்ளே மடித்து வைத்து உச்சரிக்க வேண்டும். ழா. இந்த வித்தியாசம் தெரியாமல் நீங்கள் பேசுகிற போது எங்களுக்கு வேறு மாதிரியாக அது ஒலிக்கிறது. உங்களிடம் ஒரு பாட்டை பாடச் சொன்னால் எப்படி பாடுவீர்கள்? கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, இந்த வரியை நீங்க எப்படி பாடுவீங்க அப்படின்னு பார்த்தா, கற்பனை செய்து பார்த்தால் கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்று பாடுவீர்கள் என்று தோன்றுகிறது. இது நிச்சயமாக நீங்கள் களைந்து கொள்ள வேண்டிய ஒரு தவறு. அதை நீங்கள் எதிர்காலத்தில் சரி செய்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆங்கிலத்திலே உச்சரிப்பு லேசாக வேறுபட்டால் கூட சொற்கள் வேறு பொருள்களை தருவதை பார்க்கிறோம்.
அதுவேதான் தமிழ் மொழிக்கும். தமிழ் மொழியிலும் உச்சரிப்பு சரியாக இல்லை என்றால் அது வேறு ஒரு சொல்லாக மாறிவிடும். மரம் என்பதிலே வரக்கூடிய ராவுக்கு பதிலாக வல்லின ராவை நீங்கள் பயன்படுத்தினால் என்ன ஆகும்? மரம் என்று ஆகும். மரம் என்றால் அது ஒரு தாவரம், மரம் என்றால் அது வீரம். ரெண்டுக்கும் பொருள் வேறு. அது மாதிரியாக இருக்கக்கூடிய வேறுபாடுகளுக்கு ஒரே காரணம் உச்சரிப்பில் இருக்கக்கூடிய வேறுபாடு. எந்த அளவுக்கு சொற்களின் பொருள்கள் முக்கியமோ அந்த அளவுக்கு சொற்களின் உச்சரிப்பும் மிக முக்கியம். மொழியை பயில்வது என்பது அதுதான். ரெண்டுமே ஒன்றுக்கொன்று இணை பிரியாதவை, நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்களைப் போல. ஆகவே உச்சரிப்பிலும் நீங்கள் வருங்காலத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். மேலும் சில பேருடைய உரைகளை பார்க்கிற போது அவற்றில் நீங்கள் எழுத்து தமிழ், பேச்சு தமிழ் என்று இரண்டு தமிழ் மொழிகள் பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு மேடை பேச்சிலே நீங்கள் எழுத்து தமிழை பயன்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் எழுத்து தமிழை முழுமையாக பயன்படுத்துங்கள். இடையில் வரக்கூடிய சில பேச்சு வழக்கு சார்ந்த சில மேற்கோள்களுக்காக மட்டும் மேற்கோள்களில் பேச்சு மொழியை பயன்படுத்துங்கள். சில உரைகளில் முழுக்க முழுக்க பேச்சு மொழியை நீங்கள் பயன்படுத்துவதாக இருந்தால் இடையில் வரக்கூடிய எழுத்து தமிழ் சார்ந்த மேற்கோள்களை தெளிவாக எழுத்து தமிழ் சார்ந்த மேற்கோள்களாக உச்சரியுங்கள், பேசுங்கள். அப்படி இல்லாமல் நீங்கள் பேசுகிற ஒரே வாக்கியத்தில் எழுத்து தமிழிலே தொடங்கி பேச்சு தமிழிலே முடிக்கிறீர்கள், அல்லது பேச்சு தமிழிலே தொடங்கி எழுத்து தமிழிலே முடிக்கிறீர்கள். மேற்கோள்களாக வருவது வேறுபட்டு வரலாம். அந்த இடத்தில் உங்களுடைய பேச்சினுடைய தொனி மாறுபடலாம், அது ஏற்கத்தக்கது. ஆனால் ஒரே வாக்கியத்தில் இந்த இரண்டு அம்சங்களும் பொருந்தி வருவது உண்மையில் பொருந்தாத ஒரு தன்மையை தான் காட்டுகிறது. இதிலும் மாணவர்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதை தவிர சில அரசியல் கூற்றுகளை நீங்கள் இங்கே வெளிப்படுத்தினீர்கள். மிக புரட்சிகரமான கருத்துக்களை வெளிப்படுத்திய உரைகள் இருக்கின்றன. அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய எளிய சில கண்ணுக்கு தெரியக்கூடிய மிக சாதாரணமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய சில எடுத்துக்காட்டுகளும் உங்களாலே இங்கே பேசப்பட்டிருக்கின்றன. இன்னும் நாங்கள் பார்த்த வரையிலும் உங்களுடைய உரை மிகச் சிறப்பாக இருக்கிறது என்பது வேறு. ஆனால் இன்னும் அரசியல் ரீதியாக இன்னும் நீங்கள் கூர்மை பெற வேண்டும். நாட்டு நடப்புகளை மாணவர்கள் என்கிற முறையிலே நீங்கள் பயின்று வருகிறீர்கள். ஆகவே உங்களுடைய பிழைகளை நாங்கள் பொருட்படுத்த மாட்டோம். ஆனால் எதிர்காலத்தில் இந்த பிழைகளும் இல்லாமல் நீங்கள் சிறந்த உரைகளை ஆற்றக்கூடியவர்களாக நீங்கள் உருவாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது.
இந்த உரை என்பது உங்களை திறனை வளர்த்துக் கொள்வதற்காக மட்டுமல்ல. இந்த போட்டி ஒரு போட்டி, பேச்சு போட்டி. பேச்சு போட்டி என்பது உங்களுடைய திறனை வளர்ப்பதற்கும் அந்த திறனை வெளிப்படுத்துவதற்குமான ஒரு தளம் என்பதாக நாமும் சொல்லி வருகிறோம். நீங்களும் அப்படி புரிந்திருக்கிறீர்கள். அது மட்டும் அல்ல என்பது எங்களுடைய கருத்து. இது உங்களுடைய ஆளுமையை நீங்கள் உரசி பார்க்கக்கூடிய ஒரு தளம். உங்களுடைய ஆளுமையை எந்தெந்த முனைகளில் நீங்கள் கூர்மைப்படுத்த வேண்டும் என்பதை உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு தளம். அது மட்டுமல்ல, உங்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவை, உங்களுக்கும் நம்முடைய பண்டை மரபுகள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இலக்கியத்துக்கும் இடையில் என்ன உறவு இருக்கின்றது என்பதை எல்லாவற்றையும் நாம் புரிந்து கொள்வதற்கும் அவற்றை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் ஒருபோதும் நாம் எவ்வளவு கற்றுக்கொண்டாலும் ஒருபோதும் நாம் மக்களிடமிருந்து பிரிந்து விட மாட்டோம், மக்களிடமிருந்து விலகி இருக்க மாட்டோம் என்று உணர்த்துவதற்குமான ஒரு தளமாகவும் இது இருக்கிறது. அந்த வகையில் தான் உங்களுடைய ஆளுமை முழுமை பெற்ற ஒரு ஆளுமையாக மாற முடியும். ஒரு ஆளுமை முழுமையான ஆளுமையாக இருக்கிறதா இல்லையா என்பதை அவர்களுடைய பேச்சு போட்டியில் அவர்கள் பேசக்கூடிய அந்த உரையினுடைய உள்ளடக்கமும் அதை அவர்கள் வெளிப்படுத்துகிற விதமும் அதில் அவர்கள் காட்டக்கூடிய ஈடுபாடும் நமக்கு உணர்த்தி விடுகின்றன. ஆகவே இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீங்கள் மேலும் மேலும் இந்தந்த துறைகளில் இந்தந்த பகுதிகளில் உங்களை வளர்த்து கொண்டால் நீங்கள் சிறந்த ஆளுமைகளாக வரலாம். நீங்கள் சிறந்த ஆளுமைகளாக வந்தால் சமுதாயம் சிறந்த சமுதாயமாக விளங்கும் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு மிக அதிக நேரம் எடுத்துக்கொண்டதற்காக உங்களிடம் நான் வருத்தம் தெரிவித்துக் கொண்டு அடுத்தது பரிசை பெறக்கூடிய மாணவர்களை பற்றிய அறிவிப்பை தருகிறேன். மூன்று சிறப்பு பரிசுகள் அல்லது ஊக்க பரிசுகள் என்று குறிப்பிட்டோம். அதில் ஒன்று, அது வந்து ரேங்க் கிடையாது, ஒன்னு ரெண்டு மூணு தான். First rank, second rank, third rank கிடையாது. தயவு செய்து அப்படி புரிந்து கொள்ளாதீர்கள். முதல் அந்த ஊக்க பரிசை பெறக்கூடியவர் நிலவரசி. நிலவரசி பிஎஸ்சி அக்ரி படிக்கிறாங்க. எத்தனாவது வருஷமா? ரெண்டாவது வருஷமா? பிஎஸ்சி அக்ரி ரெண்டாவது வருஷம் படிக்கிறாங்க. கோயம்புத்தூர் வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் படிக்கிறாங்க. அவர்கள் ஒரு சிறப்பு பரிசை பெறுகிறார். அடுத்தது சே ரம்யா கிருஷ்ணன், ராமகிருஷ்ணா கல்லூரி. நீங்க என்ன படிக்கிறீங்க? First BCom, first BCom B A. பிஏனா professional அக்கௌண்டிங்கா? சரி, ஃபர்ஸ்ட் பிகாம் பிஏ படிக்கக்கூடிய கே ரம்யா கிருஷ்ணன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி, கோவை. அடுத்தது மூன்றாவது சிறப்பு பரிசை பெறக்கூடியவர் சௌந்தர்யா.
சௌந்தர்யா பிஎஸ்சி இரண்டாம் ஆண்டுன்னு போட்டிருக்கு. என்ன படிக்கிறீங்க பிஎஸ்சியில?
ஐடி.
ஐடியா? பிஎஸ்சி ஐடி படிக்கக்கூடிய சௌந்தர்யா, அவங்க படிக்கிறது வந்து கதிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. அவர் ஒரு சிறப்பு பரிசு பெறுகிறார். மூன்று சிறப்பு பரிசுகள். அடுத்தது மூன்றாம் பரிசு. மூன்றாம் பரிசு பெறக்கூடியவர், அவர் பெயர் ஆ கதிரவன். கல்வியியல் இரண்டாம் ஆண்டு படிக்கிறார். கல்வியியல் பிஎட் ஆமா? பிஎட் படிக்கிறீங்க சேலத்துல. அது பிஎட்டுக்கு முன்னே என்ன டிகிரி? தமிழ், இளங்கலை தமிழ் படித்துவிட்டு அதற்கு பிறகு கல்வியியல் படிக்கிறார். வருங்காலத்தில் தமிழாசிரியராக ஆகப் போகிறார். அவருக்கு தமிழ் ஆர்வலர்கள் கொஞ்சம் ஊக்கம் கொடுக்கலாம். மூன்றாம் பரிசு வேற பெற்றிருக்கிறார். அடுத்து இரண்டாம் பரிசு பெறக்கூடியவர் ஹெலன் ரூபி. ஹெலன் ரூபி சட்டம் படிக்கிறார். இரண்டாம் ஆண்டு சட்டம் படிக்கிறார். நீங்க கொஞ்சம் முன்னால வாங்கம்மா, எல்லாருக்கும் கழுத்து வலிக்குதான். ஆ போதும் போதும். இரண்டாம் ஆண்டு சட்டம் படிக்கிற ஹெலன் ரூபி இரண்டாம் பரிசை பெற்றிருக்கிறார். எந்த எந்த இடத்துலமா இருக்கு உங்க காலேஜ்?
மருதமலை.
ஆ கோயம்புத்தூர், கோவை சட்டக்கல்லூரி.
மருதமலை.
சரி சரி. அடுத்தது முதல் பரிசு. முதல் பரிசை பெறக்கூடியவர் வே மித்ரா. வே மித்ரா தோட்டக்கலை நான்காம் ஆண்டு படிக்கிற மாணவி. அவர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய தோட்டக்கலை கல்லூரியில் நான்காம் ஆண்டு படிக்கிற நம்முடைய மாணவர் வே மித்ரா அவர் முதல் பரிசை பெற்றிருக்கிறார். அவருக்கு போன ஆண்டும் அவர் இதே மாதிரியாக நடைபெற்ற ஒரு பேச்சு போட்டியில் போன ஆண்டு என்ன பரிசுமா வாங்கினீங்க?
இரண்டாம் பரிசு.
இரண்டாம் பரிசு. சென்ற ஆண்டு இரண்டாம் பரிசு வாங்கிய மாணவி இந்த ஆண்டு முதல் பரிசை பெற்றிருக்கிறார். இதுவும் உங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நாம் இப்பொழுது இருக்கிற இடத்திலிருந்து ஒருபடி முன்னேறுவதற்கு நமக்கு நம்பிக்கையூட்டக்கூடிய வகையில் அவர் அந்த பரிசை பெற்றிருக்கிறார். அதற்காகவும் அவருக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். உட்காருங்க. ஆக முதல் பரிசு வே மித்ரா, இரண்டாம் பரிசு ஹெலன் ரூபி, மூன்றாம் பரிசு கதிரவன். சிறப்பு பரிசுகள் அல்லது ஊக்க பரிசுகள்: முதல் பரிசு நிலவரசி, இரண்டாம் பரிசு ரம்யா கிருஷ்ணன், மூன்றாம் பரிசு சௌந்தர்யா. இவர்கள் அனைவரும் எதிர்காலத்தில் மிகவும் சமூக அக்கறை மிகுந்த அறிவு ஜீவிகளாக, எழுத்தாளர்களாக, கலைஞர்களாக அல்லது அவர்களுடைய விருப்பமான துறைகளில் மிகச்சிறந்த விற்பனர்களாக வளர்வதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றமும் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் தமிழ் துறையும் மாணவர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறது. இங்கு பரிசுக்காக அறிவிக்கப்படாத மாணவர்களும் இங்கு நிறைய இருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த மாணவர்களுக்கு என்ன ஊக்கம் நாங்கள் தருகிறோமோ அதே ஊக்கத்தையும் அதே நம்பிக்கையையும் நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். அடுத்த ஆண்டும் நடைபெறப் போகிற போட்டியில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். நமக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய நிறைய மாணவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய நிகழ்ச்சிகள் எப்படியெல்லாம் இருந்ததால் அந்த பரிசுகளை பெற்றன என்பதை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் உங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொண்டு எதிர்காலத்தில் இன்னும் பல பரிசுகளை நீங்கள் வெல்ல வேண்டும். நீங்களும் தமிழகத்தினுடைய, இந்தியாவினுடைய மிகச்சிறந்த அறிவுஜீவிகளாக உருவாக வேண்டும் என்று நாங்கள் மனமாற வாழ்த்துகிறோம். அனைவருக்கும் நன்றி.